Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து அவ்வளோதான், என் குடும்பம் மான மரியாதை எல்லாமே போயிடுச்சு. நான் என் பொண்ணு மேலே அளவுக்கு அதிகமான பாசம் அன்பு எல்லாமே வச்சிருந்தேன். அவ எனக்கு இப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பாண்டியன் பேசிட்டு இருக்காங்க. அப்ப கதிர் வந்து, அப்பா அவ தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டா, அதுக்காக நீங்க கொடுக்குற தண்டனை ரொம்ப பெரிய தண்டனைப்பா, அவளுக்கு திருந்தறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் போதும் விடுடா, இதுக்கு மேல இதை பத்தி பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. நான் எடுத்த முடிவு எடுத்ததுதான். அந்த கழுதைக்கு கல்யாணம் பண்ணி மூலையில உட்கார வச்சாதான் அவளுக்கு புத்தி வரும்னு சொல்லிட்டு கோமதி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராஜி வந்து, அத்தை நீங்க ரொம்பவே இப்ப எமோஷனலா இருக்கீங்க, அதனால நீங்க இப்படிப்பட்ட முடிவு எடுக்கிறீங்க. இப்போ அவளுக்கு தான் எல்லா விஷயமும் புரிஞ்சிருச்சுல்ல, இனி அவ அப்படி ஒரு தப்பு பண்ண மாட்டா, அவளை நம்பி காலேஜ்க்கு அனுப்புங்கன்னு நல்லா சொல்லி ராஜில இருந்து எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே என்ன பதில் பேசுறதுன்னு தெரியாம ஒரு பக்கம் கோமதி இருக்காங்க. என்னால அப்படி எதுவுமே முடியல, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, என்ன பேசுறதுன்னு கூட தெரியலன்னு சொல்லி கோமதி ஒரு பக்கம் ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. கோமதி சொன்னதை கேட்டு ரொம்பவே வருத்தமாவும் இருக்காங்க நம்மளுடைய அரசி வந்து, அம்மா என்னை நம்பி அனுப்புமா காலேஜுக்கு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இப்போ கோமதி பாண்டியன் ரெண்டு பேருமே வந்து கன்வின்ஸ் ஆயிட்டு அரசியை காலேஜுக்கு அனுப்புறாங்க. இப்ப அரசி கோமதி பாண்டியனோட நம்பிக்கையை காப்பாத்துவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.